டேய், என்னடா தண்ணியில் படுத்துன்னு இருக்கிற மூதேவி? ஏந்திரா மேலே.
வந்துட்டான்டா சொட்ட சொட்ட தலையன். ஒரு இடத்துல நிம்மதியா உட்கார விட மாட்டேன்றான். ஜில்லுன்னு இருக்கு, நான் உட்காந்தா உட்காந்துரும் இல்லையே. சரி.
என்னடா தண்ணியில் படுத்துன்னு இருக்கிறேன்னு சொன்னாக்கா வந்து சேரு கீழே வந்து படுத்துக்கிற?
டேய் பரதேசி, இவன் என்னமோ ஷெட்டு கட்டி வச்ச மாதிரியும் அதுல ஃபேன் போட்டு ஏசி போட்டு வச்ச மாதிரியும் ஒரு ஓட்ட குடிசை ஒன்று போட்டு வச்சுட்டு அது சேரு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். இஷ்டத்துக்கும் பேசி.
என்னடா மைண்ட் வாய்ஸில் என்ன திட்டின்னு இருக்கிற? ஜாகிரதையாயிரு.
ஒன்றும் இல்லை முதலாளி, நான் ஏதோ உட்காந்துன்னு இருக்கிறேன் முதலாளி. நீ வேணா அங்க வந்து பாருங்க முதலாளியா. நானே அந்த ஓட்ட சேரு கீழே படுத்துன்னு இருக்கிற முதலாளியா. இந்த குப்பெல்லாம் போட்டுருக்கிறீங்களே, அங்கதான் நான் உட்காந்துன்னு இருக்கிறேன்.
என்னடா நெக்கில்? ஒழுங்கு மரியாதை படுத்துக்கிட்டு இரு. சும்மா அந்த நெக்கில் பேச்சு எல்லாம் இங்கே வச்சுக்காத.
இவன் என்ன தரித்திரம் பிடிச்சவன்? அங்க உட்காந்து இருந்தா அங்க உட்காராதன்றான், இங்க உட்காந்து இருந்தா இங்க உட்காதன்றான். இதுல நிறைய பெரிய வீடு வேற ஒண்ணு கட்டி வச்சுட்டு இருக்கிறான். தோட்டம் துறவும் எல்லாம் வச்சுன்னு இருக்கிறான். பாரு வீடு பாரு, எவ்வளோ பெரிய வீட்டை கட்டி வச்சிருக்கிறான். எனக்கு மட்டும் தம்மோ தோண்டு அது செட்டு கூட கட்டல நாய் இவன். நான் என்ன பார்த்து நாயன்றான். இவ்வளோ தோண்டு ஒரு சேரை போட்டு அந்த சேரு கீழே என்ன உட்கார வச்சுட்டான் பாரு. பஞ்ச பரதேசி வரான் பாரு, வர்றான் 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 பரதேசி வர்றான் பாரு.
என்னடா மறுபடியும் முனவிக்கினே இருக்கிற?
ஒன்றும் இல்லை முதலாளி, நான் எதுவுமே பேசல. வர வர சாப்பாடு ரொம்ப குறைச்சி குறைச்சி போடுறீங்க. கொஞ்சம் நல்ல சாப்பாடை போடுங்க சாமி.